தாயே போற்றி. ஓம் ஸ்ரீ மாத்ரே நம. குரு பூஜைனா என்ன, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். குரு பூஜைனா நம்மளுக்கு வந்து ஞானத்தை உபதேசம் பண்ணவங்களுக்கும் ஆன்மீக சிந்தனைகளை நம்மளுக்கு வந்து உபதேசம் பண்ற அந்த குருவுடைய பிறந்த நாளோ அல்லது அவங்க இருந்த அந்த திதி என்றோ குரு வந்து போற்றி குருவுடைய ஞாபகமா ஏழை எளிய மக்களுக்கு வந்து உணவு, ஆடை இதெல்லாம் வந்து தானமா கொடுக்கறது தான் வந்து குரு பூஜை. அதுதான் வந்து குரு பூஜைமா வழக்கமா வந்து சொல்லப்பட்டு வருது. அதுதான் குரு பூஜை. அடுத்தது வந்து காளி. பத்ரகாளினா யாரு? பத்ரகாளினா வந்து பார்வதியுடைய உக்ரமான அவதாரம். உக்ரமான அவதாரம் வந்து தான் பத்ரகாளி. ஆனா வந்து சாந்தமானவங்க அம்மா. அம்மா வந்து கேட்டதை தரக்கூடியவங்க, குழந்தை உள்ளம் கொண்டவங்க. அந்த காளி வந்து 8 வகையான காளிங்க இருக்கிறாங்க. அம்மா வந்து 8 வகையான அவதாரம் எடுத்திருக்கிறாங்க. அது வந்து முதல்ல வந்து பத்ரகாளி, ரெண்டாவது வந்து வீரமாகாளி, மூணாவது வந்து அங்காளம்மன், நாலாவது வந்து தட்டத்தி அம்மன், அஞ்சாவது வந்து அறமலர்த்த நாயகி, ஆறாவது வந்து சந்தியம்மன், ஏழாவது வந்து வீரமாகாளி, எட்டாவது வந்து கருங்காலி. இவங்க வந்து 8 வகையான காளிங்க வந்து இருக்கிறாங்க. இவங்களை வந்து ஒரு சிலர் வந்து ஒரு சிலர் வந்து இந்த 8 அவதாரத்துல வந்து ஒரு சில தேவதைங்க அங்காளம்மன், சந்தியம்மன், அறமலர்த்த நாயகி இவங்களாம் வந்து ஊர் உள்ள வந்து வச்சு வணங்குறாங்க. புகழ்பெற்ற ஆலயமா இருக்குது. கருங்காலி வந்து உக்ரமான தேவதை. அந்த காளி அவதாரத்துல கருங்காலி வந்து ரொம்ப உக்ரமான தேவதை, அதர்மத்தை அழிக்கக்கூடிய அவதாரமா கருதப்படுது. இது வந்து ஊருக்கு வெளியே ஒதுக்குப்புறமா ஏரி கரைகளிலேயோ இது போல ஊருக்கு ஒதுக்குப்புறமா தனியா இருக்கிற இடத்துல வந்து வச்சு வணங்கப்படுது. இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப உக்ரமான தேவதை அவதாரம் வந்து கருங்காலி அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் 8 வகையான காளிங்க. இது வந்து வசிய மூலிகை. இது வந்து வசிய மூலிகை. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறோம், நாங்க வந்து காதலர்கள் வந்து பிரிஞ்சிருக்கிறோம், ஆனா நேர்ல வந்து பார்த்துக்க முடியும், ஆனா பேச மாட்டாங்க, ஒரே இடத்துல வேலை செய்யறோம், சரியா பேச மாட்டாங்க, நாங்க ஒரு வீட்டுல தான் இருக்கிறோம், நாங்க சரியா பேச மாட்டோம் அப்படின்றவங்களுக்கு வந்து இதை வந்து வசிய மூலிகை. இது வந்து நாங்க சொல்ற போல ஒரு சில பொருள் இதுல கலந்து அவங்க தலையில ஒரு சொட்டு விட்டா போதும், அவங்க வந்து நிரந்தரமா நம்ம சொல்லு கேட்பாங்க, நம்ம சொல்லுக்கு வந்து கட்டுப்படுவாங்க, பழையபடி பேசுவாங்க, சந்தோஷமா இருக்கலாம். நீங்க நல்லதுக்காக இதை பயன்படுத்தணும், கெட்டதுக்கு தகாத உறவுகளுக்கு வந்து இது பயன்படாது, பயன்படுத்தவும் கூடாது, நல்லதுக்காக பயன்படணும். இது வந்து வசிய மூலிகை. இது இது வந்து வசிய மை. இது வந்து பிரிஞ்சிருக்கிற கணவன் மனைவி, பிரிஞ்சிருக்கிற காதலர்கள் வந்து அவங்க தலையில வந்து இது நாங்க சொல்ற போல இதை தேய்ச்சாங்கன்னா பிரிஞ்சிருக்கிறவங்க ஒண்ணு சேர்ந்து வாழ்வாங்க, சந்தோஷமா இருக்கும் வாழ்க்கை, நல்லா வாழ்வாங்க. பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செத்துலாமா, நம்ம வாழலாமா, சாப்பிட முடியலையே, நிம்மதியா இருக்க முடியலையே அப்படின்னு வந்து கவலைப்படுறவங்க வந்து பிரிஞ்சிருக்கிறவங்க இந்த மையை வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து தனவசிய மை. இந்த மை வந்து எனக்கு பணம் கஷ்டமா இருக்குது, பணம் என் கையில வந்து தங்கலை, பணம் நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன், பணம் வந்து என் கையில தங்க மாட்டுது அப்படின்னு சொல்றவங்க வந்து இதை பயன்படுத்திக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க பணத்துக்காக மட்டுமே நெத்தியில வச்சு நம்ம எது கேட்கிறோமோ அது அப்படியே நடக்கும். பணத்துக்காக மட்டும், பண தேவைக்காக இந்த மையை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மையுடைய பேர் வந்து தனவசிய மை. பணத்துக்காக மட்டும், செல்வத்துக்கு மட்டும் இதை பயன்படுத்திக்கலாம். இது வந்து மக்கள் வந்து நான் தயார் பண்ணி வச்சிருக்கேன். மக்கள் வந்து இதை நிறைய பேர் இதை பயன்பாட்டுக்கு பயன்படுத்தணும். வாங்கி இதை பயன்படுத்திங்கன்னா உங்க கஷ்டம் தீரும். வாழ்க்கையில் வந்து நீங்க செல்வ செழிப்பா இருக்கலாம். 100% வந்து இது வெற்றி கண்டது. இதை நிறைய பேர் வந்து வாங்கி பலன் அடைஞ்சிருக்காங்க. இது வந்து வசிய மூலிகை. இது வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க, சண்டை சச்சரவா இருக்குது, நான் சொல்றது கேட்க மாட்டேன், தகாத உறவுல இருக்கிறான், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருக்கிறான், வேற ஒரு பொண்ணு கூட பேசுறாரு எங்க வீட்டுக்காரு, என் பொண்டாட்டி வந்து வேற ஒருத்தவங்க கூட பழக்கமா இருக்கிறாங்க, தப்பான உறவுல இருக்கிறாங்க, அது வந்து சரி பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறவங்க வந்து இது வந்து வசிய மருந்து. நாங்க சொல்ற போல ஒரு சில பொருள் இதுல கலந்து அவங்க வயிற்றுக்கு உள்ளுக்கு சாப்பிடறதுக்கு கொடுக்கணும். அப்படி நாங்க சொல்ற போல கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா 10 நாள் அவங்க மாறிடுவாங்க. இது வந்து நிரந்தரமா இருக்கும். இது வந்து இது வசி மருந்து போட்டாங்க, முடி முளைச்சிச்சு, உயிர் போயிடும், உயிருக்கு ஆபத்தாயிடும் அப்படின்னா இது எதுவுமே கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க நல்லதுக்காக பயன்படும். இதனால எந்த ஒரு பாதிப்பும் எந்த ஒரு எஃபெக்டும் இது வந்து மனுஷங்களுக்கு வரவே வராது. இது வந்து நிரந்தரமான தீர்வு. இது வந்து குடி மருந்து. குடி வந்து நிறுத்துறதுக்காக, மதுக்கு வந்து அடிமையா இருக்கிறாங்க, அது வந்து குடிச்சிட்டு எங்க வேணாலும் விழுறாங்க, சண்டை வருது, பிரச்சனை வருது, குடும்பத்துக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு சொன்னா கூட கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னா இது வந்து குடியை நிறுத்துறதுக்கு வந்து இந்த மருந்தை வந்து நாங்க கொடுக்குறோம். இந்த மருந்தை வந்து பயன்படுத்தி நாங்க சொல்ற போல இதை வந்து சாப்பிட்றதுக்கு உள்ளுக்கு கொடுத்தாங்கன்னா அந்த குடி வந்து முழுசா 10 நாள் 13 நாள்ல கண்டிப்பா வந்து 100% வந்து கட்டாயம் அந்த குடி வந்து நின்றுடும். இது வந்து 100க்கு 100% நிறைய பேர் பயன்படுத்தி இருக்கிறாங்க. என்கிட்ட வாங்கி நிறைய மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க. சரிங்களா? இதை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு நாங்கள் தயாரிச்சு வச்சிருக்கோம். மக்கள் வந்து இதை பயன்படுத்திக்கலாம்.
அதுக்கு அடுத்தது வந்து வசியனா என்ன, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். வசியனா என்ன? வசியத்துல வந்து வசியனாவே வந்து வசியனா ஒரு கெட்டது, ஒரு பயன்படுத்துறாங்க, தப்பான அபிப்பிராயம் இருக்குது உலகத்துல. வந்து வசியனா வந்து நல்லதுதான், சரிங்களா? வசியனா என்ன? வசியத்துல வந்து நிறைய விதம் இருக்குது. ஆண் வசியம் இருக்குது, பெண் வசியம் இருக்குது, தெய்வ வசியம் இருக்குது, ராஜ வசியம் இருக்குது, தொழில் வசியம் இருக்குது, தன வசியம் இருக்குது, குபேர வசியம் இருக்குது, நிறைய வசியங்கள் இருக்குது. ஆண் வசியனா என்ன அப்படின்னா, இப்ப வந்து தன் மனைவியோ தன் நேசிக்கிற தன் மனைவியோ தன் கணவன் வந்து திருந்தி நல்லா இருக்கணும், என் கணவன் வந்து என் சொல்லு கேட்கணும். இப்போ வந்து காதலிக்கிறாங்கன்னா என்னுடைய காதலன் வந்து நல்லா இருக்கணும், நான் சொல்றது கேட்கணும், நான் கல்யாணம் பண்ணிக்கணும், சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு பெண் வந்து ஆணை வந்து வசியம் பண்றாங்க அப்படின்னா, அந்த பெண் வந்து என் வீட்டுக்காரர் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு பண்றது. அவங்க சில அது வந்து நல்லதுதான். இது வந்து நிரந்தரமா பூஜை பண்ணுறது, அதுதான் ஆண் வசியம். அதுவே வந்து ஒரு பெண் வசியம் அப்படின்னா, ஒரு ஆண் என் பொண்டாட்டி நான் சொல்றதை கேட்கணும், என் காதலி நான் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க பண்ற பூஜை தான் வந்து பெண் வசியம். இதுதான் ஆண் வசியம், பெண் வசியம். இது வந்து ரெண்டு பேரும் நல்லதுக்கு தான் பயன்படுத்தணும். தகாத உறவுக்கோ தப்பான பழக்க வழக்கங்களுக்கோ பயன்படுத்தக்கூடாது, சரிங்களா? நான் வந்து இப்போ ஒரு பையனுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் வந்து கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணை வந்து ஆசைப்படுறான், அப்படி வந்து பெண் வசியம் வந்து பண்ண வந்து பண்ணக்கூடாது. வந்து அது வந்து பெரிய ஒரு குற்றம். அது வந்து நிரந்தரமா இருக்கும் இருக்காது. அப்படி பண்ணாங்கன்னா கூட அது பாதியிலே பிரிஞ்சிடும், நிரந்தரமா கண்டிப்பா இருக்காது. அப்படி வந்து வசியம் பண்ணாங்கன்னா, பையன் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் வந்து குடும்பத்தோட இருக்கிறான், அந்த பொண்ணு கல்யாணம் ஆகல, இவன் வந்து தப்பான உறவுல இருக்கிறான், அந்த பொண்ணு வந்து வசியம் பண்ணி கொடுக்க சொல்லி வந்து நிறைய பேர் கேட்கறாங்கன்னா அது போல பண்ணக்கூடாது, அது போல பண்ணவும் கூடாது. அது வந்து பெரிய குற்றம். இதனால வந்து குல நாசம் ஏற்படும், அழிவு ஏற்படும். ஏன்னா வந்து நான் வசிய பூஜை வந்து பண்றது வந்து மோகினி தாயார் வச்சுதான் முழுக்க முழுக்க வசிய பூஜை பண்றது. அது வந்து அவங்க வந்து சபிப்பாங்க, அந்த குடும்பம் வந்து பெரிய அழிவை சந்திக்கும். அதனால தகாத உறவுக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது, நல்லதுக்கு தான் பயன்படுத்தணும். இதுதான் ஆண் வசியம், பெண் வசியம். ராஜவசியம் அப்படின்னு இப்ப வந்து இப்ப நம்ம ஒரு ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு 10 பேர் 100 பேர் இருக்கிறாங்க, ஒரு பஞ்சாயத்துக்கு போறோம், ஒரு தீர்ப்பு நம்மளுக்கு சாதகமா முடியணும், ஒரு வழக்கு இருக்குது, ஒரு 1000 பேர் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம போய் பேசுறோம் அப்படின்னு அந்த நம்ம பேசுறத வந்து அந்த 1000 பேருமே கேட்கணும் அப்படின்றதுக்காக பண்றதுதான் வந்து ராஜவசியம். அது வந்து முக்கியமான ஒரு சில வேர்களை எடுத்து மூலிகை சாப நிவர்த்தம் பண்ணி அது வந்து தாயத்து மூலியமா கொடுத்தா ராஜவசியம் ஏற்படும். அந்த ராஜவசியம் வந்து அந்த தாயத்து அவங்க கிட்ட இருக்கிற வரைக்கும் அவங்க சொல்வாக்கு செல்வாக்கு ரெண்டுமே நடக்கும். அவங்க சொல்றதை வந்து எல்லாமே கேட்பாங்க, கட்டுப்பட்டு நடப்பாங்க. இதுதான் வந்து ராஜவசியம். தொழில் வசியம் அப்படின்னா, தொழில் வந்து நடக்கல எனக்கு, நான் கடை வச்சிருக்கிறேன், நான் வந்து பிசினஸ் பண்றேன், நான் வந்து காய்கறி கடை வச்சிருக்கிறேன், நான் வந்து போன் கடை வச்சிருக்கிறேன், நான் வந்து ட்ரெஸ் கடை வச்சிருக்கிறேன், அப்படி எனக்கு வந்து நடக்கல, ஜனங்க வந்து கூட்டம் வரல, பணம் வந்து வந்து சேரல அப்படின்றதுக்காக வந்து தான் தொழில் வசியம் பண்றாங்க. தொழில் வசியம்னா என்ன அப்படின்னா, மக்கள் நிறைய பேர் வரணும். மக்கள் வந்து வாங்கினா தானே பணம் வரும். அப்ப வந்து அந்த மக்கள் வந்து நம்ம கிட்ட நிறைய வந்து தேடி வரணும் அப்படின்றதுக்காக பண்ணிக்கிறது தான் தொழில் விஷயம். தொழில் விஷயம் என்ன பண்றாங்கன்னா, முழுக்க முழுக்க வந்து ஒரு முக்கியமான ஒரு மூலிகை நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, கிராமப்புறங்கள்ல நிறைய இடத்துல வந்திருக்கும் அந்த மூலிகை. அந்த மூலிகை வந்து எடுத்துட்டு வந்து சாப நிவர்த்தி பண்ணி தாயத்து மூலியமா தங்க தாயத்திலேயோ இல்லை வெள்ளி தாயத்திலேயோ அணிஞ்சுக்கினாங்கன்னா அவங்க வாழ்நாள் முழுக்க அந்த தாயத்து இருக்கிற வரைக்கும் கடை வந்து தொழில் வந்து நல்லா லாபம் வரும். எக்கச்சக்கமான மக்கள் கூட்டத்தை வந்து கவர்ந்து இழுக்க முடியும். இதுதான் வந்து தொழில் வசியம். தனவசியம், எனக்கு பணம் எனக்கு கையில கிடைக்கணும், பணம் என்கிட்ட வந்துக்கினே இருக்கணும் அப்படின்னு அதுக்கு வந்து மை இருக்குது. மை வந்து பயன்படுத்திக்கலாம். மை வந்து பயன்படுத்திக்க முடியாத பட்சத்துல வந்து தாயத்து மூலியமா ஒரு சில மூலிகை வச்சு பயன்படுத்திக்கினா பணம் வந்து நம்ம கிட்ட வந்து நிறைய வந்து சேர்ந்துக்கினே இருக்கும். பணத்துக்கு வந்து எந்த குறையும் இருக்காது. அது வந்து பணவசியம். தெய்வ வசியம், நான் வந்து தெய்வத்தை வசியம் செய்யணும், நான் வந்து குறி சொல்றேன், குறி வந்து எனக்கு வந்து தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சு, அப்புறம் வந்து தெய்வத்தை கட்டிட்டாங்க, எனக்கு குறி வந்து வரல, எனக்கு வந்து வாக்கு வந்து பலிக்கல, எனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்றவங்க வந்து இதுக்கு வந்து ஒரு சில மூலிகை வந்து எடுத்து அதோட புடம் போட்டும் மை தயாரிக்கலாம். இல்லை வந்து கண்ணெதிரவே கற்பூரத்தெல்லாம் போட்டு மூலிகைலாம் போட்டு கண்ணெதிரவே மை தயாரிக்கலாம். ரெண்டு விதம் இருக்குது. அந்த மையை வாங்கி அவங்க வந்து சுத்தி பண்ணி பூஜை பண்ணி வச்சுக்கின்னு அந்த எந்த தெய்வத்தை வந்து சொல்லி குறி சொல்றாங்களோ அந்த தெய்வத்துடைய பேரை சொல்லி அவங்களுடைய தெய்வத்துடைய மூல மந்திரத்தை சொல்லி அந்த மந்திரத்துக்கு உயிர் கொடுத்து கொடுப்போம். அதை வந்து அவங்க வாங்கி அந்த நெத்தியில வச்சு பயன்படுத்திக்கணும். குறி வந்து முக்காலமா, நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம், முக்காலமா தெள்ள தெளிவா ஒரு சின்ன பிழை எதுவும் இல்லாம குறி வந்து தெள்ள தெளிவா வரும். அதுதான் அந்த மை ஒரு தான் தெய்வ திலகம். இது வந்து அந்த தெய்வத்துடைய சிலை இருக்குதுல்ல, நீங்க பூஜை பண்ற அந்த தெய்வத்துடைய நெத்திலையும் வைக்கணும், உங்க நெத்திலையும் வச்சு நீங்க பூஜை பண்ணிக்கணும் வந்தீங்கன்னா தெய்வம் வந்து போன தெய்வம் வந்து நிறைய வந்து உங்க மேல தங்கும், அந்த சிலையில தங்கி உயிரோடு இருந்து வாசம் செய்யும். நல்ல குறி வந்து தப்பாம தவறாம வரும். அதுதான் வந்து தெய்வ திலகம். நிறைய பேர் வந்து பூஜை பண்றவங்க வந்து குறி வந்து நாங்க நல்லா சொல்லின்னு இருந்தோம், இப்ப வந்து சொல்லல. நிறைய மாலை வச்சிருப்பாங்க, மண்டை ஓட்டு மாலை வச்சிருப்பாங்க, கருங்காலி மாலை வச்சிருப்பாங்க, ருத்ராட்ச மாலை வச்சிருப்பாங்க. இது போல ஒவ்வொரு மாலைக்கும் வந்து ஒவ்வொரு விதமா வந்து அமாவாசை, பௌர்ணமி நாள், வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை நேரத்துல வந்து அந்த மாலைகளை வந்து சுத்தி பண்ணி வச்சுக்கணும். மந்திரம் சொல்லி அந்த மாலையை வந்து மந்திரம் சொல்லி அந்த சக்திகளை வந்து ஏற்றி வச்சுக்கணும். ஒரு நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். இப்போ ஒரு குரு சொல்ற இடத்துல வந்து ஒரு பேய் வரும், பேய் பிடிச்சிருக்கவங்க வருவாங்க, செய்வனை செஞ்சு வச்சிருக்கவங்க வருவாங்க, நல்லதுக்கும் வருவாங்க, கெட்டதுக்கும் வருவாங்க ஜனங்க. அதனால வந்து இதை வந்து இந்த மாலைகளை வந்து நம்ம சுத்தி பண்ணி உயிர் கொடுத்து நம்ம வந்து அணிஞ்சு அணிஞ்சு கழுத்துல போட்டுக்கணும் அப்படின்னா அது வந்து கெட்டது எதுவுமே கெட்ட சக்திகளை, துஷ்ட சக்திகளை வந்து நம்ம கிட்டையும் நம்ம இருக்கிற இடத்துக்கிட்ட நெருங்க விடாது. தெய்வத்துக்கு வந்து பாதுகாப்பு பண்ணி பாதுகாப்பு பார்த்துப்பாங்க, பாதுகாப்பா இருக்கலாம். சரிங்களா? இது வந்து நல்லதுக்காக பயன்படணும். நிறைய பேர் குறி சொல்றவங்க இதை வந்து பயன்படுத்திக்கலாம்.
சாதாரண விபூதி. இந்த விபூதி வந்து எப்படி நம்ம வசியம் பண்ணணும், இந்த விபூதி வந்து வசியம் பண்ணிக்கலாம். நான் வந்து சாதாரண மக்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். விபூதியை வந்து முழுக்க முழுக்க வந்து விபூதி வந்து இது போல ஒரு பெரிய தட்டு எடுத்து அந்த தட்டுல வந்து முழுக்க விபூதி வந்து பரப்பிக்கணும். பரப்பிக்கினே வந்து நாட்டு மருந்து கடையில வந்து அருகம்புல் பொடி இருக்கும். அருகம்புல் பொடியும் துளசி பொடி, அருகம்புல் பொடி, துளசி பொடி, இந்த ரெண்டு பொடியும் வாங்கிக்கினேன். சுத்தமான விபூதியை வாங்கி தட்டுல பரவிக்கினேன். இது மூணுத்தையும் ஒன்றா கலந்துக்கணும். ரொம்ப அதிக வசி சக்தி வேணும், நான் போற இடத்துலலாம் எனக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா வசம்பு பொடின்னு இருக்கும். இதை மூணுத்தையும் வாங்கி ஒன்றா சம அளவு கலந்துக்கினேன். இந்த விபூதியை நான் நடு மையத்துல முக்கோணம் வரைஞ்சி ஓம் என்ற மந்திரத்தை அது நடு மையத்துல எழுதி, அப்ப எனக்கு எந்த மந்திரமும் தெரியாது, எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னா ஓம் என்ற மந்திரத்தை மட்டும் 108 வாட்டி சொல்லி அந்த விபூதியை வந்து சக்தி ஏற்றி வச்சுக்கினேன். ஒரு இது போல ஒரு டப்பால வந்து அந்த விபூதியை வந்து பயன்படுத்தி போட்டு வச்சுக்கினேன். தினைக்கும் போகும்போது தினைக்கும் காலையில குளிச்சுட்டு தினைக்கும் அந்த வந்து ஆள்காட்டி விரலையும் மோதிர விரலால தான் குங்குமம் எடுத்தாலும் எடுக்கணும், விபூதி எடுத்தாலும் எடுக்கணும். ரெண்டுத்தையும் ஒன்னா எடுத்து நெத்தியில் அனுபவிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா சகலமா சுத்தி ஆகும், நிறைய வெற்றி ஏற்படும். அவங்க போற காரியத்தை கண்டிப்பா எல்லாத்துலயும் ஜெயிக்கலாம். வழக்கு இருக்குது எனக்கு வந்து, வழக்கு வந்து ரொம்ப நாளா இழுக்கடிச்சிருக்குது, வழக்கில் வந்து என்னால ஜெயிக்கவே முடியல அப்படின்னு சொல்றவங்க வந்து மாதுளம்பழம். மாதுளம்பழத்தை வந்து, மாதுளம் வந்து சர்வசாதாரணமானது கிடையாது. மாதுளம்பழம் வந்து மகாலட்சுமி வாசம் செய்யறாங்க. மாதுளம்பழம் வந்து வராகி, அந்த அசுரர்களை வந்து அழிக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரி தாயாருடைய சேனாதிபதியா விளங்கக்கூடிய வராகிக்கு ரொம்ப விருப்பமானது இந்த மாதுளம்பழம். வழக்கு வந்து இருக்குது, நான் அடிக்கடி கோர்ட்டுக்கு போயினே இருக்கிறேன், அந்த கேஸ் வந்து முடியல, இழுக்கு அடிச்சுனே போகுது, 5 வருஷம் 10 வருஷம் இருக்குது அப்படின்னா மாதுளம்பழம் அந்த வழக்குக்கு போகும்போது மாதுளம்பழத்துடைய முத்தை எடுத்து நெத்தியில உங்களோட இஷ்ட தேவதையை வச்சு, உங்க குலதெய்வத்தை நினைச்சு, கணபதியை நினைச்சு, அந்த ஒரே ஒரு முத்து அந்த மாதுளம்பழத்துல இருந்து எடுத்து நெத்தியில உங்க தேவதையை நினைச்சு, உங்க குலதெய்வத்தை நினைச்சு வச்சுன்னு போனீங்கன்னா அந்த காரியம் கண்டிப்பா ஜெயிக்கும். அந்த வழக்கு கண்டிப்பா முடிவுக்கு வரும், கண்டிப்பா வெற்றி நிச்சயம். 100க்கு 100% இது கண்டிப்பா நடக்கும். இதை வந்து நிறைய மக்கள் வந்து பயன்படுத்தணும், பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்தி இது வந்து இப்ப நான் வந்து சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து என்னுடைய வாழ்க்கையில நான் செஞ்சு பார்த்து நிறைய மக்களுக்கு சொன்னது. இது 100க்கு 100% கை கொடுக்கும் கண்டிப்பா. இது வந்து மக்கள் வந்து பயன்படுத்தி பார்க்கணும், சரிங்களா? பணம் தான் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். பண தேவைக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் நம்மளுக்கு நிறைய வேணும் அப்படின்னா மகாலட்சுமியுடைய தாயாருடைய ஆசீர்வாதம் இருக்கணும். அதே போல குபேரருடைய ஆசீர்வாதம் இருக்கணும். அதுக்கு வந்து அதிகப்படியா பச்சை நிறத்துல பயன்படுத்துங்க. குங்குமத்தை பச்சை நிறத்துல பயன்படுத்துங்க. ஆடையை பச்சை நிறத்துல பயன்படுத்துங்க. பெண்கள் வந்து ஆடையை வந்து கையில போட்டுக்கிற வளையல்களை வந்து பச்சை நிறத்துல பயன்படுத்துனீங்கன்னா பண வசியம் நல்லா ஏற்படும். பணம் வந்து நல்லா வசியம் பண்ணக்கூடியது வந்து பச்சை நிறத்துக்கு வந்து இயற்கையாவே பணத்தை வந்து நிறைய வந்து இருக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால பச்சை நிறத்துல மக்கள் வந்து அதிகமா பயன்படுத்திக்கங்க. இப்ப கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா பச்சை நிறம், மஞ்சள் நிறம், வெள்ளை நிற ஆடையை வந்து அவங்க மனைவி வந்து பயன்படுத்திக்கினாங்கன்னா பிரச்சனை வராது, சண்டை சச்சரவும் வராது. சரிங்களா? இதை வந்து மக்கள் வந்து பயன்படுத்திக்கணும். இப்போ வந்து ஆன்மீக சிந்தனையில் இருக்கிறவங்க, ஒரு கோவில் வச்சிருக்கிறவங்க, குறி சொல்றவங்க, வந்து வேதம் படிக்கிறவங்க, இவங்களுக்கு வந்து சீக்கிரமா மந்திரம் வந்து சித்தி ஆகணும் அப்படின்னா ஏலக்காய் ஒரு கிராம்பு, லவங்கம்னு சொல்றாங்களா அது, ஏலக்காய் ஒரு கிராம்பு, இதை வந்து வாயில போட்டுக்கின்னு அதை மென்று அந்த உமிழ்நீர் அப்படியே மெழுகிக்கினே இருந்து அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் ஒரு 20 நிமிஷம் பொறுத்து அந்த மந்திரத்தை வந்து நீங்க சித்தி பண்ணிங்கன்னா, மந்திரம் சொன்னீங்கன்னா 100க்கு 104% வேகமா சித்தி பெறும். அந்த மந்திர அலைகளுடைய அந்த ஆற்றல் வந்து வேகமா உடம்பு மூலியமா உடம்பு ஃபுல்லா வந்து பரவி அந்த மந்திரம் வந்து சித்தியாகி எதை நோக்கி நீங்க மந்திரம் சொல்றீங்களோ அந்த மந்திரத்துடைய சக்தி அந்த தேவதை கிட்ட போய் கண்டிப்பா சேரும். நீங்க கேட்டது கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? ஆன்மீகத்துல இருக்கிறவங்க, குறி சொல்றவங்க, கோவில் வச்சிருக்கிறவங்க, வேதம் படிக்கிறவங்க, இல்ல படிக்கிற மாணவர்கள் கூட பள்ளிக்கு போறான், என் பையன் சரியா படிக்கல, படிப்பு வரல, சரி மண்டையில ஏறல, அவன் வந்து நல்லா படிக்கிறான், பரீட்சையில வந்து எழுத மாட்டான், சரியா மார்க் வந்து கம்மியா எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா இதை கண்டிப்பா பயன்படுத்திக்கலாம். அதுபோல ஒரு முக்கியமான படிப்புக்கு தெய்வமா இருக்கக்கூடிய சரஸ்வதி, இப்ப கலியுக தெய்வமா இருக்கக்கூடிய முருகரை வணங்கி நம்ம வந்து இஞ்சி இருக்கு, அந்த இஞ்சி உடைய காய வச்ச சுக்கு இருக்கு, அந்த சுக்கை வந்து நீங்க வீட்லயே நசுக்கி ஒரு சின்ன விற்கிற தாயத்து இருக்கும், 10 ரூபாய் 20 ரூபாய் தாயத்து கிடைக்கும். அந்த தாயத்துல வந்து அந்த சுக்கு பொடியை போட்டு படிக்கிற பசங்களுக்கு நீங்க வந்து அவங்க கழுத்துலயோ இல்லை இடுப்புலையோ கையிலையோ ஏதோ ஒரு இடத்துல கட்டி வச்சீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து படிப்பு நல்லா வரும், நல்லா படிப்பாங்க. நான் அது நல்லா மாற்றம் தெரியும், படிப்புல ஞாபக சக்தி நல்லா வரும். மக்கள் வந்து அதை பயன்படுத்திக்கலாம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நேரத்துல வந்து வீட்டுல வந்து அம்பாளுக்கு பூஜை பண்றோம். இப்ப இந்த மாசம் ஃபுல்லா ஆடி மாசம், அம்பாளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான மாதம் இது. இது வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அமாவாசை பௌர்ணமி நாள்ல நம்ம வீட்டுல வந்து இனிப்பு சக்கரை பொங்கலோ பால் பாயசம் இல்ல வெறும் பால் ஏலக்காய் தட்டி போட்டு வைக்கணும். இது வந்து இனிப்பு பலகாரத்தை படைச்சா வந்து பூஜை அறையில இனிப்பு பலகாரம் படைக்கிறோம் அப்படின்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விருப்பமானது. மகாலட்சுமி நிரந்தரமா நம்ம வாசம் செய்வாங்க. ஒவ்வொரு படையலுக்கு ஒவ்வொரு பிரசாதத்துக்கும் நைவேத்தியத்துக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு.
இனிப்பான பண்டங்களை பயன்படுத்தினா, பிரசாதமா வச்சு நைவேத்தியமா வச்சு அம்பாளுக்கு பயன்படுத்தினா நல்ல வாழ்க்கை அமையும், செல்வ செழிப்பா இருக்கக்கூடிய அனுகூலகம் கிடைக்கும் அம்பாளுடைய ஆசீர்வாதத்தாலே. சரிங்களா? இனிப்பு வந்து நைவேத்தியத்தை அதிகமா அம்பாளுக்கு பயன்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆலயத்துங்களை நேரில் போய் தேடி அம்பாளை போய் வழிபாடு பண்ணுங்க. இந்த மாசம் முழுக்க முழுக்க அம்பாளுக்கு உகந்தது. அம்பாளை வந்து எல்லாரும் வணங்கி அம்பாளுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். இப்ப வந்து வந்து வீட்டுல வந்து இப்ப வந்து மாண்டு போயிருக்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து ஒரு விபத்தால மாண்டுட்டு இருக்கிறாங்க, இல்ல இயற்கையாவே வயசாகி முதிர்ஞ்ச ஆலயத்துல மாண்டு போயிட்டாங்க. அவங்க வந்து வீட்டுக்கு வரணும். வந்து நல்லா என்கிட்ட என் மேல வந்து நல்லா பேசிட்டு இருந்தாங்க. எங்க வீட்டுல எங்க அண்ணன் இறந்துட்டான், எங்க அம்மா இறந்துட்டாங்க, எங்க அப்பா இறந்துட்டாங்க, என் மேல வந்து வர வச்சிருந்தாங்க. நாங்க வந்து மறுபடியா வந்து பூஜை பண்ணி நாங்க வந்து வந்து பம்பெல்லாம் அடிச்சு நாங்க தனித்துறையில இருந்து அழைச்சின்னு வந்தோம். நல்லா வந்துட்டு இருந்தாங்க. இப்ப வந்து பேசுறது கிடையாது. 5 மாசம் ஆகுது வரல, 6 மாசம் ஆகுது, 1 வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது வரல, பேச மாட்டாங்க, வந்து தெய்வம் வந்து வாயை திறக்க மாட்டேங்குது அப்படின்னு. அதுக்கு வந்து முறையா அவங்க விரதம் இருந்து, அம்மாவை தேடி இந்த இடத்துக்கு வந்து விரதம் இருந்து கேட்டுக்கின்னு என்ன எது சொல்றாங்கன்னு பார்த்தா அப்படின்னா குறியில வந்து அம்மா சொல்லுவாங்க. அது வந்து என்ன பண்ணலாம், எப்படி வந்து கட்டு உடைக்கலாம், எப்படி வந்து பேச வைக்கலாம்னா மயானத்துக்கு போகணும். இரவு நேரமா இருக்கணும், 10-11 மணியா இருக்கணும். அங்க போய் அந்த கட்டை உடைச்சி அவங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை செஞ்சு அவங்களுக்கு காவு கொடுத்து இட்டுக்குன்னு வந்தா அந்த தெய்வத்தை வந்து வாயை 2 நாள் விட்டுட்டோ இல்லை மறுநாளோ அன்னைக்கு மறுநாள் அந்த பூஜை வந்து நைட்டு செய்யறோம் அப்படின்னா மயானத்துக்கு போய் பூஜை பண்ணிட்டு வந்து மறுநாள் வந்து அவங்க வந்து அவங்க ஆலயத்தை வந்து சுத்தபத்தமா வச்சிருந்து அவங்க வந்து மாடு பண தெய்வத்துக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு இலை போட்டு வச்சிருந்து பூஜை பண்ணி அந்த தெய்வத்தை கூப்பிட்டா கட்டாயம் வரும். கட்டாயம் வந்து வாயை திறக்க வைக்க முடியும். அது போல எத்தனையோ இடத்துக்கு போய் நாங்களே வந்து பூஜை பண்ணி கொடுத்துருக்குறோம், வாயை திறக்க வச்சிருக்கிறோம். அதே போல இந்த இடத்துக்கு வந்து அம்மாவை தேடி இந்த இடத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து பேசாத தெய்வம் ஆடாத தெய்வம் கூட வந்து ஆட வச்சிருக்கிறோம். நிறைய பேர் அது போல மக்கள் வந்து போயிருக்காங்க, நல்லது நடக்குது. அது போல இருக்கிறவங்க வந்து இது போல பிரச்சனை இருக்குதுமா அப்படின்னா தேடி வந்து கண்டிப்பா செய்யலாம். அதே போல எங்களுக்கு செய்வனை வச்சிருக்கிறாங்கம்மா, எங்க வீட்டுல வந்து பணம் தங்கலை, எனக்கு வந்து காலை வந்து கட்டி கிளம்புது, எனக்கு வந்து கையில வந்து கட்டி கிளம்புது, எனக்கு வந்து வயிற்றுல வந்து ஏதோ ஓடுற போல இருக்குது, ஏதோ உடையிற போல இருக்குது, ஏதோ சத்தம் கேட்குது, சரியா சாப்பிட முடியல, கொஞ்சம் சாப்பிட்டா வயிறு வந்து ஃபுல்லா ஆயிடுது, இது போல செய்வன பிரச்சனை இருக்குது எனக்கு பல வருஷமா அப்படின்னு சொல்றவங்க வந்து தேடி இந்த இடத்துக்கு வரணும். அம்பாளை தேடி இந்த இடத்துக்கு வந்து நாங்க சொல்ற போல அவங்க வந்து மயானத்துக்கிட்ட போய் பரிகாரம் செஞ்சு அவங்களுக்கு வந்து அதை நிவர்த்தி பண்ணி நிரந்தரமா அந்த செய்வன பிரச்சனையில இருந்தே அவங்கள வந்து முழுசா காப்பாத்தி கொடுக்கலாம். 100% கட்டாயம் நடக்கும், காப்பாத்தி கொடுக்கலாம். காப்பாத்தி கொடுத்துருக்குறோம், காப்பாத்தி கண்டிப்பா கொடுப்போம். எங்களை தேடி அம்மாவை நம்பி இந்த இடத்துக்கு தேடி வரவங்களுக்கு கண்டிப்பா 100% வாழ்க்கையில வந்து இந்த செய்வன பிரச்சனையை முழுசா நிவர்த்தி பண்ணி நாங்க நல்லது பண்ணி கொடுக்குறோம்.
நல்லது அம்மா வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அம்மா தான் இங்க எல்லாமே, அவங்க தான் எல்லாமே இங்க. சரிங்களா? அம்மாவை நம்புங்க, கண்டிப்பா தேடி வாங்க. செய்வன பிரச்சனையில இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா நாங்க செஞ்சுப்போம், சரி பண்ணி கொடுக்குறோம். 100க்கு 100% உங்க கண்ணு எதிரவே நீங்க அப்படியே பார்த்துன்னு இருக்கும் போதே உங்களை அழைச்சிட்டு போய் மயானத்துக்கு போய் என்னென்ன செய்யணுமோ அந்த சாயத்தை செஞ்சு உங்களை இட்டுன்னு வந்து அதை நிவர்த்தி பண்ணி மறுபடியும் எனக்கு வரக்கூடாது, என் வீட்டுக்கு போனா மறுபடியும் அது போல ஆகுது, என் வீட்டுக்கு போனா மறுபடியும் இந்த செய்வன பிரச்சனை இருக்குது, நாங்க நிறைய கோவில் போய் பார்த்துட்டோம், நாங்க நிறைய பரிகாரம் பண்ணிட்டோம், எனக்கு அப்ப கூட சரியா ஆகல அப்படின்னு சொல்றவங்க வந்து இந்த இடத்துக்கு வந்து உங்களை நாங்களே கண்ணு எதிர உங்க அழைச்சிட்டு போய் உங்க கூட யார் வராங்களோ உங்க சொந்த பந்தங்களோடு மயானத்துக்கு அழைச்சிட்டு போய் பூஜை பண்ணி இட்டுன்னு வந்து இந்த இடத்துல உட்கார வச்சு மறுபடியும் வராத அளவுக்கு தாயத்து மூலியமா பாதுகாப்பு பண்ணி வீட்டுல ஒரு சில பொருளை வைக்க சொல்லி தகடு மூலியமா நாங்க மந்திரிச்சு கொடுப்போம். உங்க குலதெய்வம் யாரு, உங்க இஷ்ட தெய்வம் யாரோ அவங்கள வந்து உங்க மேல வர வச்சு கொடுத்ததாலும் வர வச்சு கொடுப்போம். இல்ல எங்க வீட்டோட இருந்தா போதும், எங்க வீட்டுக்கு பாதுகாப்பு இருந்தா போதும் அப்படின்னா அதுக்கு ஏத்தாப்புல தகடுல எழுதி அவங்கள ஆவாகனம் பண்ணி அந்த தேவதைகளை உங்ககிட்ட உங்க வீட்டுக்கு நிரந்தரமா இருக்க சொல்லி மேற்கொண்டு இந்த செய்வின பிரச்சனை இல்லாத அளவுக்கு உங்களுக்கு வந்து நாங்க 100% சரி பண்ணி கொடுப்போம். இப்ப நிறைய பேர் வந்து அறியாத பசங்க நிறைய பேர், அறியாத பசங்க நிறைய பேர் வந்து தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு அடிமையா இருக்கிறாங்க. இப்போ ஃபோன் வந்து இருக்கிறதுனால நிறைய மக்கள் வந்து அறியாத பசங்க, சின்ன படிக்கிற பசங்க கூட தப்பான வழிகளுக்கு போறாங்க. இப்ப சின்னதுலயே வந்து தப்பான பழக்க வழக்கங்களுக்கு இந்த கஞ்சான்னு சொல்றாங்க, அது அடிக்கிறாங்க, பீடி, சிகரெட்டு, இந்த தண்ணி, இது போல பழக்க வழக்கங்கள் இருக்கிறாங்க. அறியாத பசங்க, படிக்கிற பசங்களாம் இதை கத்துக்கிறது தேவையில்லாத போதுங்க, தேவையில்லாத தப்பு பண்ணிட்டு தான் என்ன பண்றேன்னு தப்பு, அந்த போதையில என்ன பண்றேன்னு தெரியாம வந்து சின்ன வயசுல வந்து ஜெயிலுக்கு போதுங்க. அது போல பசங்களாம் இருக்கிறாங்க, அது போல ஆளுங்களா இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு வந்து மருந்து இருக்குது, மைய இருக்குது, தாயத்து மூலியமா கூட சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்படி இருக்கு, என் பையன் இப்படி கஷ்டப்படுறான், என் பையன் இப்படிலாம் இருக்கிறான், சொல் பேச்சு கேட்க மாட்டான், இப்ப தப்பான பழக்க வழக்கங்கள் இருக்கிறான் அப்படின்னா அவங்க அப்பா அம்மா வந்து எங்களை தேடி வந்து இந்த இடத்துக்கு வந்து அம்பாளை தேடி வந்து வந்து என்னை தொடர்பு கொண்டு என்ன எது செய்யலாம்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அது வந்து நாங்கள் தெள்ள தெளிவா உங்களுக்கு சொல்லுவோம். இது செஞ்சா அது செஞ்சா நல்லா இருக்கும். அவன் வந்து வரமாட்டான், நாங்க மட்டும் வந்து நாங்க மட்டும் வந்தா போதுமா கோவிலுக்குன்னு சில பேர் வந்து கேட்குறீங்க. அப்பா அம்மா வந்தா கூட போதும், அவங்க வரணுன்ற அவசியம் கிடையாது. அப்பா அம்மா வந்து என் பையனை சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா கூட நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம், கண்டிப்பா நாங்கள் சரி பண்ணி கொடுப்போம். சரிங்களா? ஆள் நேர்ல வரலன்னா கூட அவன் சம்மந்தப்பட்டது ஆடையோ இல்லை அவனுடைய போட்டோவோ இல்லை அவனுடைய சம்மந்தப்பட்டது ஏதாச்சும் பொருள் எடுத்து வந்தா கூட அதுக்கு ஏற்றப்பல நாங்கள் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? வர முடியாத பட்சத்துல நீங்க வந்து என்னுடைய நம்பருக்கு, கோவில் நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா அது என்ன ஏது பண்ணணுன்றதை நாங்கள் தெளிவா உங்களுக்கு சொல்லிடுவோம். சரிங்களா? அது வந்து திருப்தி கண்டிப்பா கொடுப்போம், நல்லது நடக்கும். அதே போல நிறைய பேருக்கு வந்து 30 வயசு ஆயிடுச்சு என் பையனுக்கு, 34 வயசு ஆயிடுச்சு, 35 வயசு ஆயிடுச்சு, என் பையனுக்கு கல்யாணம் ஆகல. நாங்க நிறைய 1000 வரன் தேடிட்டோம், நிறைய பொண்ணுங்களை போய் பார்த்துட்டோம், நிறைய மாப்பிள்ளைங்க வந்துருச்சு, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, என் பையனுக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு நிறைய பெற்றோர்கள் வந்து இங்க கேட்கறாங்க, சொல்றாங்க, என்னை தொடர்பு கொள்றாங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்ற மாதிரி நல்லா தெளிவா கேட்டுக்குங்க. நீங்க வந்து கோவிலுக்கு நேர்ல வரணும். பாதிக்கப்பட்டவங்க நேர்ல கண்டிப்பா வரணும். அந்த பையனை அழைச்சுக்கின்னு, அந்த பொண்ணை அழைச்சுக்கின்னு நீங்க நேர்ல வரணும். இங்க வந்து அம்பாள் முன்னாடி கல்யாணம் ஆகாத இருக்கிற, கல்யாணம் ஆகலை அப்படின்னு இருக்கிற ஒரு சில பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரம் உங்களை நாங்கள் உட்கார வச்சு உங்களுக்கு பண்ணுவோம். அந்த பரிகாரம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பா 3 மாசத்துல கல்யாணம் கட்டாயம் ஆகும். 3 மாசத்துக்குள்ள கண்டிப்பா கல்யாணம் ஆகும். நீங்க இந்த பரிகாரம் பண்ணிட்டு போய் ஒரு மாசத்துலயே நல்லா வரணும் வரும். அந்த பத்திரிக்கை, கல்யாண பத்திரிக்கை எடுத்துக்கின்னு வந்து இந்த இடத்துல வச்சுட்டு பரிகாரம் பண்ணிக்கின்னு போய் இந்த இடத்துல வந்து ஒரு மாசத்துல வந்து கல்யாண பத்திரிக்கை வச்சுட்டு 3 மாசத்துல கல்யாணம் ஆனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவ்வளோ பேர். அவங்கள ஒரு சிலர் தான் வந்து அம்பாளுக்கு வந்து அந்த வந்து இந்த ஸ்ரீ சக்கரமும் சரி, கீழே இருக்கிற அம்பாளும் சரி, அது வந்து இதெல்லாம் வந்து இது வந்து வந்து கல்யாணம் ஆகுறது பரிகாரம் பண்ணவங்க தான் இது வந்து அம்பாளுக்கு வந்து கோவிலுக்கு வந்து வாங்கி கொடுத்தாங்க காணிக்கையா. அது போல நிறைய பேர் இருக்கிறாங்க. அது போல இருக்கிறவங்க வந்து எங்களை நேர்ல தொடர்பு கொண்டு நேர்ல வந்து ஆலயத்துக்கு வந்து சந்திச்சாங்கன்னா கண்டிப்பா கல்யாண பாக்கியம் கிடைக்கும், கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். அதே போல கல்யாணம் ஆயிட்டேன், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு குழந்தை இல்லாம இருக்குது, எனக்கு 10 வருஷமா, எனக்கு 5 வருஷமா எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு நிறைய சகோதரிகள் வந்து தொடர்பு கொள்றீங்க, பேசுறீங்க. ஆனா வந்து கோவிலுக்கு நேர்ல நீங்க வந்தாதான் அதுக்குண்டான வந்து பரிகாரத்தை உங்களுக்கு நாங்க பண்ண முடியும். நேர்ல கண்டிப்பா வரணும், கணவன் மனைவி கண்டிப்பா வரணும். குழந்தை வேணும் எங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா கணவன் மனைவி நேர்ல வரணும். வந்து அம்பாள் கிட்ட இங்க உட்காந்து அவங்களுடைய உத்தரவை கேட்டுக்கின்னு ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு 3 மாசத்துக்குள்ளேயே கண்டிப்பா குழந்தை நிற்கும். அம்பாள் வந்து பெரியபாளையத்தம்மன் குழந்தை வரத்தை தருவாங்க. கல்யாணம் நடக்காதவங்களுக்கு கல்யாண வரத்தை தருவாங்க. கண்டிப்பா இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா குழந்தை நிற்கும். அந்த பரிகாரத்தை பண்ணீங்கன்னா நாங்க சொல்றாப்புல நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா 100% குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். ஓம் ஸ்ரீ ஸ்ரீ மாத்ரே நம. ஓம் ஸ்ரீ மாத்ரே நம. ஓம் ஸ்ரீ மாத்ரே நம.
நல்லா பேசு.